வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாக வெளியில் போயிட்டேன், திருவண்ணாமலை வரைக்கும். செடிங்களுக்கு தண்ணி ஊற்றாமல் போயிட்டேன், டைம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சாயங்காலம் வந்து மேலே தண்ணி ஊற்றலாமே அப்படின்னு வந்தால் ரொம்ப நம்ம ரோஜாப்பூ செடியெல்லாம் பாருங்கள் எப்படி வதங்கி போயிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கொழுந்தெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப வதங்கி போயிருக்குங்க. மிச்சப்படி மல்லிப்பூ செடி, மிச்சப்படி மிச்ச செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் ரோஜாப்பூ செடி மட்டும் ரொம்ப வாடி போயிருக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன், கண்டிப்பாக நாளைக்கு காலையில் நல்லா தெளிவாகிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ, பத்திரமா
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவனுங்க வேற, நம்ம ஆரி பையனுக்கு பொண்ணு வேணுமா. ஆரி பையன் வந்து பொண்ணு கேட்டானு போல் இவனுங்க கிட்ட.
அது ஓடுறதுக்கே தெரியலடா.
இவனுங்க ஒரு பொன் மயிலை ஒரு அதுவும் காட்டு மயிலை பிடிச்சிட்டு வந்து வச்சுருக்கானுங்க. ஆரி பையன் கூட இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும், ரெண்டு ஜோடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
பிடிக்க முடியலையா?
இந்த காட்டு முயல் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கவே மாட்டேங்குது. இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடிட்டே இருக்குது.
ஏய், என் செடி பூரா
நம்ம டாபின் குட்டி குழந்தையிலேருந்தே வச்சுருந்தோம். அதனால் நம்ம டாபின் குட்டி நம்மளை விட்டு எங்கேயும் போகல, நம்ம கூடவே இருந்துச்சு. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அது பயந்து பயந்து ஓடுது. இவனுங்க திரும்ப திரும்ப பிடிக்கிறானுங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆரி பையனும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கூடயே சுற்றுதுங்க, பின்னாடியே ஓடுது.
இது ரெண்டும் ஒரே சைஸ்.
இவனுங்க இதுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் பால் ஏதாச்சும் குடுப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறானுங்க. அதால் முடியல. அப்புறம் இப்படி இப்படியே பிடிச்சானுங்க. இவனுங்க பின்னாடியே ஓட ஓட அந்த முயல் குட்டி ஓட ஓட நம்ம ஆரியும் அந்த பொண்ணு பின்னாடியே ஓடிட்டு இருக்கான். எப்படி எப்படியோ அந்த காட்டு முயலை பிடிச்சி இப்போ அதுக்கு பாலை ஊற்றிட்டு இருக்கானுங்க பாருங்க. அது எதுவும் சாப்பிட தெரியல, அதுக்கு பில்லெல்லாம் எதுவும் சாப்பிட தெரியல, குட்டியாக தான் இருக்குது. அதுக்கு பாலை ஊற்றுறானுங்க. இப்போது ஃப்ரிட்ஜில் இருக்க பாலை எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஊற்றுறானுங்க பாருங்க.
ஓடிமா ஓடிமா, கயிறு கயிறு வெளியே ஒதுக்குங்களே.
டேய், காட்டு முயல்லாம் இருக்க மாட்டேங்குது, விட்டுருங்கடா. கதி, அதை விட்டுட்டு நம்ம வீட்டு முயலை இன்னும் ஒன்று பிடிச்சிட்டு வந்து கொடுக்க சொல்லு. இவனுங்க பண்ணுற சேட்டையே தாங்க முடியல. இதில் வேற சுற்றி உக்காந்து ஒரு குரூப்பே பார்த்துட்டு இருக்குதுங்க. நம்ம ஆரியை பாருங்களேன் எப்படி உக்காந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.